Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகி வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா விருதுநகர் தொகுதியில வேட்பாளராக அறிவிக்கப்பட இருக்கின்றார் வந்து செய்தியாளர்களை சந்தித்து ஆவேசமா ஒரு பேட்டி அளித்திருக்காரு. அதுல வந்து அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தற்போது தமிழகத்துல நடக்க இருக்கிற இந்த தேர்தல் வந்து தமிழக முதல்வர் எடப்பாடி Palanisamy யை மீண்டும் முதல்வராக்கிறதுக்கு நடத்தப்படுற தேர்தல், இதுல வந்து நம்ம வெற்றி பெற்று தீர்வோம் அப்படி வந்து வாய் தவறி சொல்லிட்டாரு. அதாவது இந்த தேர்தல் வந்து எடப்பாடி Palanisamy யை முதல்வர் பதவியிலிருந்து அகற்றுவதற்காக நடத்தப்பட்ட தேர்தல் அப்படிங்கன்னு சொல்ல வேண்டிய வார்த்தையை அவர் தப்பி மீண்டும் முதல்வராக்கிறதுக்காக நடத்தப்படுற தேர்தல் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இவரோட இந்த தவறுதலான பேட்டி வந்து தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வேகமா பரவி வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ தற்போது பரவி வர்றது காரணத்தினால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட தலைமை வந்து இவர் மேல ரொம்பவே கோபமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கட்சியை ரொம்பவே கிண்டல் பண்ணி எல்லாருமே இந்த வீடியோ வந்து பரப்பி வந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக இருக்கிற என்னை வெற்றி பெறச் செய்வார்கள். அது வந்து நிச்சயம் நடக்கும். அது வந்து தமிழகத்திலே முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்க வேண்டும் என்பதற்காக நடக்கின்ற இந்த தேர்தல் கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன் என்பது மட்டும் உங்களிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன்.